அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சித்தோடு அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை நளினா உங்களுடன். இன்று நாம் ஒரு கதை பார்க்க போகிறோம். என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, செல்வபுரம் அப்படிங்கிற ஊரில் அருளப்பர் அப்படின்னு ஒரு பெரியவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த பெரியவருக்கு உறவு, செல்வம் அப்படின்னு எல்லாமே அவர் வளர்த்துக்கிட்டு வரக்கூடிய 50 ஆடுகளும் ஒரு செம்மறி ஆட்டு கிடாவும் இதுதான் அவருக்கு சொந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே சொந்தம், செல்வம் எல்லாமே இதுதான். சரி, இப்போ இதை வந்து தன்னுடைய கண்ணாக, அப்போ உறவு செல்வம் எல்லாமே அப்படின்னா அவர் எவ்வளோ பத்திரமா பாதுகாத்து வளர்த்துருப்பாரு, அதே போல் வளர்த்துக்கிட்டு வந்துட்டுருக்காரு. ஒரு நாள் வழக்கம் போல் அவர் வந்து அந்த ஆடுகளை மேய்ச்சலுக்காக கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி கூட்டிகிட்டு போகிற நேரத்தில் காலையிலேயே ஆடுகளை மேய்ச்சலுக்கு எப்போ கூட்டிகிட்டு போவாங்க? காலையில் நேரத்துலேயே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ திரும்பி எப்போ கூட்டிகிட்டு வருவாங்கன்னா, இருட்ட சாயந்தர நேரத்தில் இருட்டாக போகிற நேரத்தில் தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அது வரைக்கும் அது அப்படியே அவங்களுக்கு தேவையான உணவுகளை மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். வேணுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு இலத்தலைகளை சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி அவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. எங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்னா ஆத்தங்கரைக்கு தான் கூட்டிகிட்டு போகிறார். அப்படி அந்த ஆத்தங்கரை ஓரமாக எல்லா ஆடுகளும் மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த ஒரே ஒரு ஆட்டுக்கடா இருந்தது இல்லையா, அந்த ஒரு ஆட்டுக்கடா ஒரு நிறைய புதர் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சீந்தில் கொடி அப்படின்னு ஊனாங்கொடி இதெல்லாம் நிறைய முளைச்சி கிடக்குது. அந்த இடத்துல போய் நல்ல நிறைய புல் இருக்குது, பச்சை பசேல்னு புல் இருக்குது அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணிடுது, இந்த ஆடு போய் அந்த இடத்துல மேயுது. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடுது. அதுக்கு தெரியல, அதற்கு வந்து 2 கொம்புகள் நல்லா வளைஞ்சு பெருசாக இருக்குது. அந்த கொம்புகள்லாம் அந்த கொடிகள் எல்லாம் நல்லா சுற்றி அப்படியே உடம்பெல்லாம் சுற்றிக்குது. அதுக்கு தெரியல. அது அப்படியே சாயந்தரம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஆடுகளும் மேய்ச்சல் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இது ஒன்று மட்டும் மாட்டிக்குது, அந்த புதற்குள்ளே மாட்டிக்குது. அப்போ இவரு கவனிக்கல, அருளப்பரும் கவனிக்கல. அவர் பாட்டுக்கு அவர் அந்த மீதி இருக்கிற கூடிய ஆடுகளெல்லாம் ஓட்டிட்டு போயிடுறார். அப்போ கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் அப்படியே லேசாக இருட்ட ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் வழக்கமாக அந்த புதரில் தங்குறவங்க யார் அப்படின்னு கேட்டால் 2 குள்ள நெறிகை. அந்த புதரில் தங்கக்கூடியது அதனோட வீடு அதுதான். அப்போ அந்த 2 குள்ள நரிகளும் அங்கே வருது. பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஆடு நின்றுட்டு இருக்குது தெரியுது. அப்போ உடனே என்ன பண்ணுது, சரி எதுக்கு என்னன்னு பார்த்துட்டு நம்ம போவோம், விசாரிச்சுட்டு அவசரப்பட்டு நம்ம போக வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தூரமாக நின்றுட்டே கேட்குது. என்னன்னு, ஏன் இங்கே நிற்கிறீங்க, என்ன விஷயம் ஆட்டுக்கிடாவே?
ஆட்டுக்கிடாவே ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க, என்ன விஷயம்? உன்னோட தோழர்கள் எல்லாம் மேய்ச்சல் முடிஞ்சு போயிட்டாங்களே, நீ மட்டும் ஏன் நிற்கிற அப்படின்னு கேட்குது. அப்போ உடனே இந்த ஆட்டுக்கிடா சொல்லுது, ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் ஊரில் வந்து பண்டிகை, அதுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டில இருந்தும் 2 ஆட்டுக்கிடா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எங்கள் முதலாளிகிட்ட நான் ஒரே ஒரு ஆட்டுக்கிடா தான் இருக்கேன். அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ நான் ஒரு யோசனை சொன்னேன், இல்லைங்க ஐயா நீங்கள் வருத்தப்படாதீங்க, அறிவில்லாத ஆட்டுக்கிடாவை வெட்டுறதை விட அறிவு இருக்கக்கூடிய 2 குள்ள நரியை நம்ம பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவரும் சரின்னு இருக்காரு. சரி நீ தான் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருக்கிறாரு. அதனால் நான் வந்து அந்த 2 குள்ள நரிக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஆ அப்படியா, 2 குள்ள நரி வேணுமா, பிடிச்சிட்டு போகிறதுக்காக தான் நீ வந்திருக்கியா அப்படின்னு கேட்குது. ஆமாம்மா நான் அதுக்காக தான் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னதையும் உடனே என்ன பண்ணுது இந்த ஆட்டுக்கடா, அப்படியே தன்னோட உடலை வேகமாக அப்படி இப்படி ஆட்டுது. அப்போ அது மேலே சுற்றிட்டு இருக்கிற அந்த கொடியெல்லாம் என்ன ஆகுது, அருந்துருது. அருந்து அது விடுபட்டுடுது. அப்போ வேகமாக அந்த குள்ளநரியை பிடிக்கிற மாதிரி வரவும் அந்த 2 நரியும் பயந்து வேகமாக ஓடுது. அப்பாடி தலை தப்பிச்சா போதும், இவன் எங்காவது பிடிச்சிட்டு போய் நம்மளை வெட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு வேகமாக ஓடுது. அப்போ அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், புத்தி இருந்தால் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை. திருக்குறளில் கூட திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அதாவது அறிவு அப்படிங்கிறது ஆபத்திலிருந்து நம்மளை கடைசி வரைக்கும் காக்கக்கூடிய கருவி, நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கோட்டை அப்படின்னு சொல்றாரு. இந்த கதை மூலமா அது நிரூபணமாகுதா? நாமும் நமக்கு எத்தகைய இடர்பாடுகள் துன்பங்கள் ஏற்பட்டாலும் அந்த சூழ்நிலையில நம்ம பயப்படாம அந்த சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு நம்மளோட அறிவை பயன்படுத்தி தப்பிக்கணும். அதுதான் நமக்கு வந்து முக்கியம். நம்ம வந்து படிக்கிறது அதுக்காகத்தான். நம்ம படிக்கிறதுனால நமக்கு பெருகக்கூடிய அறிவு அதனால தான். புரிஞ்சுதா குழந்தைகளே? ஓகே, நன்றி அனைவருக்கும். கதையை கேட்ட அனைவருக்கும் நன்றி.